எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் அண்ட் குட் மார்னிங் ஆல். எல்லாரும் ரொம்ப பிஸியாக காலையில் உங்கள் வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. இந்த சமயத்தில் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி என்ன பண்ணுறது, உங்களோட கமெண்ட்ஸ் வீடியோவுக்கு நான் ரிப்ளை பண்ணி ஆகணும். ஸோ அதை நான் வேல்யூ பண்ணணும். அதனால் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் உங்களோட கமெண்ட்ஸ் வீடியோவுக்கு. ஆக்சுவலி நேற்றுக்கு முந்தின நாள் எனக்கு ஷூட்டிங் இருந்ததால் என்னால் உங்கள் லைவ் போட முடியல. ஸோ அதுக்கு முந்தின நாள் போட்ட லைவுக்கு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க, நிறையா கருத்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். ரொம்ப ஒருத்தரை காயப்படுத்துகிற மாதிரி பர்சனல் அட்டாக்காக இருந்தால் அந்த கமெண்ட்ஸ் நான் படிக்க மாட்டேன். அது இல்லாத அதர் தன் that நான் எல்லா கமெண்ட்ஸும் உங்களுக்கு படித்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? மொழி கமெண்ட் தவறாக போட்டதற்கு மன்னிக்கவும். நான் உங்கள் நலம் விரும்பி கடந்த 5 நாட்களாக கோபம் உங்கள் மேல் கமெண்ட் எதுவும் போடாமல் லைவ் பார்க்கிறேன். என்னவென்றால் தொடர்ந்து அவர்களுக்கு உதவுகிறீர்களே என்ற கோபத்தில் போட்டேன். நீங்கள் என் பணம் என் உரிமை என்பீர்கள். என் ஆத்திரத்தை காட்டவே போட்டேன். ஆனால் அவள் அவள் என்று போட்டது டைப்பிங் எரர். நான் என் பரம எதிரே கூட அவன் அவள் என்று பேச மாட்டேன். பரவாயில்ல சிஸ்டர், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுடைய கோபத்தை பட் புரிதல் இல்லாமல் தான் நாங்கள் அவங்களுக்கு ஒரு உதவியும் இப்போ பண்ணுறதே இல்லை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் லாஸ்ட்டாக பண்ணது என்னென்னா அவங்களுடைய பிறந்த நாளுக்கு நான் அந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன் இல்லையா, அவ்வளோதான். நான் இப்போ வேறு எதுவும் பண்ணுறதில்ல. பரவாயில்ல, புரிதல் இல்லை. எனக்கு என்னென்னா நீங்கள் என்கிட்ட நல்லா பேசிட்டு அங்கே போய் நீங்கள் என்ன அவ ஒரு கோடீஸ்வரியா அப்படின்னு எனக்கு தெரியல அந்தன்ற மாதிரி நீங்கள் ஒரு மாதிரி கமெண்ட் போட்டிருந்தீங்க. எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமாக இருந்தது. அது நான் சேவ் பண்ணி கூட வச்சுருந்தேன் நினைக்கிறேன். என்ன போட்டிருந்தீங்கன்னா, மெர்சி உண்மையில் கோடீஸ்வரியாக இருந்தால் எதற்கு இவர்கள் கூட சேருகிறாள், அவள் சேனல் வளர இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னு நீங்கள் போட்டிருந்தீங்க. எனக்கு அந்த வார்த்தை கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு. ஏன்னா என்னோட சேனல் வளர்க்குறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல, எதுக்கு நான் அவங்கள போய் சப்போர்ட் பண்ணி பண்ணணும்? நீங்களே எல்லாரும் அவங்கள வெறுக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அப்போ வந்து எப்படி நான் இதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் பரவாயில்ல சிஸ்டர், நானும் உங்களுக்கு சாரி சொல்லிக்கிறேன். என்னுடைய வார்த்தைகளை ஏதேனும் உங்களை காயப்படுத்தியிருந்தா அதுக்கு நான் சொல்லிக்கிறேன். அமிர்தம் கிருப, அமிர்தம்ஸ் கிச்சன் இன்றைய லைவ் பாருங்க, எவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்க. ரெண்டு லேடிஸையும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது மக்கள் கோபப்பட்டு பேசுகிறாங்க. புரியுதுமா? அவங்க தனிப்பட்டு பேசுகிறாங்கன்னா அதை நீங்கள் அவங்க கிட்ட தான் கேட்கணும்னா என்னால் அவங்கள கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சில விஷயங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். மறுபடியும் அது பேசுகிறாங்கன்னா அதோடைய கான்சிக்வன்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணிப்பாங்க. சரிங்களா? நான் அதை கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் என் மேலே கோவப்பட்டாலோ உங்களுடைய கோபத்தையோ உங்களை வன்மத்தையோ என்கிட்ட தெரிவிச்சா நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். அவங்க போயிட்டு அவங்களுடைய ஃபோனை பிடுங்க முடியும், லைவ் போடாதீங்கன்னு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? வார்த்தைகள் அவங்கவுங்களுக்கு தான் தெரியணும். வயசு இருக்கு இல்லையா, அந்த வயசு மெச்சூரிட்டியில் அவங்க என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்றது அவங்களுக்கு தான் தெரியணும். நம்மளால சொல்லிவிடு. இப்போ நான் என்ன பேசணும்னு நீங்கள் எனக்கு சொல்கிறீங்க, ஒரு சில விஷயங்கள் நான் ஏற்றுக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க லைவ்ல, மேம் நீங்கள் நீங்களாகவே பேசுங்க, மற்றவங்களை பற்றி, அப்போ அதை நான் ஏற்றுக்கிறேன் இல்லையா, எனக்கு அது ஓகே, அதை நான் ஏற்றுக்கிறேன். அந்த மாதிரி தான். சரிங்களா?
எல்லாரும் எல்லாத்தையும் ஏற்றுக்கணும்னு இல்லைல்ல. அவங்களுக்கு தோணுனதை அவங்க பேசுகிறாங்க. ஸோ நம்ம அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏன்னா நீங்கள் என் மேலே கோவப்படுறதுல ஒன்றும் பண்ண முடியாது சிஸ்டர். தவறாக இருந்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. சித்ரா சொக்கலிங்கம், my sister, உங்கள் லைவ் இப்போ தான் 2-3 நாளாக பார்க்குறேன். எனக்கு தெரியவே தெரியாது சிஸ்டர். உங்கள் லைவ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது சிஸ்டர். என் பெயர் சித்ரா. நீங்கள் பேசுகிறது மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. சில அட்வைஸ் எல்லாம் ரொம்ப ஆறுதலாக இருக்குது. Thank you so much sister. இதுதான் எனக்கு நீங்கள் கொடுக்குற பூஸ்ட் மாதிரி, என்ன சொல்ல, எனக்கு கொடுக்குற நீங்கள் ஒரு எனர்ஜி, சரிங்களா? மனசு நமக்கு ஒருத்தர் ஆறுதல் படுத்த நம்மளால் காசு பணம் கொடுத்து உதவ முடியாட்டினாலும் நம்ம வார்த்தைகள் ஒருத்தர் ஆறுதல் கொடுக்குதுன்னா அதை விட பெரிய விஷயம் வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள். அந்த ஒரு சந்தோஷம் தான் பெரிய சந்தோஷம். So thank you so much உங்களுடைய அந்த என்கரேஜிங் வேர்ட்ஸுக்கு. அமிர்தம் படிச்சுட்டேம்மா, அது படிச்சுட்டேன். நீங்கள் அதே மறுபடியும் போட்டிருக்கீங்க, ஓகேங்களா? அப்புறம் அழகு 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 அழகி 01, நீங்கள் ஆண்டவர் பொதுவாக நல்லவர் என்றால் உங்கள் அண்ணன் ஓகே. முதலில் அமைதியாக அவர்கள் வேலையை பார்க்க சொல்லுங்கள். இல்லை என்றால் அவர்கள் அடுத்தவர்கள் பேசும்போது அமைதியாக இருந்து அவர்கள் அடுத்தவர்களுக்கு பதில் கொடுக்கும் பொழுது வக்காலத்து வாங்குவது உங்களுக்கு கடவுள் சரி பாதி. நான் வந்து யாருக்காகவும் நான் பரிந்து பேச வரமாட்டேங்க. ரெண்டாவது, ஆண்டவர் எல்லாருக்கும் நல்லவர், சரிங்களா? யாருக்கும், உங்களுக்கு எனக்குன்னு இல்லைங்க, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் எல்லா கடவுளும் நன்மையானவர் தான். நான் ஒருத்தருக்கும் நான் வக்காலத்து வாங்க வரமாட்டேன். நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நான் ஒரு அளவுக்கு தான் அட்வைஸ் பண்ண முடியும், சரிங்களா? அவங்களும் என்னை விட வயசில் மூத்தவங்க, அதற்குரிய மரியாதைக்கு ஒரு அளவுக்கு தான் அட்வைஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் வளர்ந்த விதம் அவ்வளோதான். அதை ஏற்றுக்காமல் இருக்காங்கன்னா அவ்வளோதான். நான் அதே மாதிரி அந்த ஒரு விஷயம் நடந்ததில் விட நான் என்ன சொன்னேன்னா, வயசுக்கு மூத்தவர் பாவம் இப்படி பேசுகிறாங்களே அவ்வளோதான் சொன்ன வழியா அவங்க வீட்டுக்காரை பற்றி பேசுனது அது எதுவுமே எனக்கு உண்மையாக தெரியாது சிஸ்டர். ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு ஒரு குறை இருக்குன்னு சொல்லி அவங்க பேசுனாங்க இல்லையா, அதுக்கு நான் அவங்கள கண்டிச்சேன். அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நான் சொன்னேன், சரிங்களா? அந்த மாதிரி பேசக்கூடாது, தவறு. அவங்கள மட்டும் இல்லை, அந்த மாதிரி இருக்கிற எத்தனையோ பேர் அந்த மாதிரி ஏக்கத்தோடு இருக்கிறவங்களுக்கு அது வழியை கொடுக்கும்னு நான் சொன்னேன். ஆனால் இந்த விஷயம் எனக்கு தெரியாது. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. ஸோ சாரி. பட் நான் அவங்கள அந்த அந்த அதை என்ன சொல்ல, அந்த வீடியோ டெலீட் பண்ணணும், ஆர் அந்த போஸ்ட் ரிமூவ் பண்ணணும், இல்லை சட்டப்படி ஏதோ பண்ணணும் நான் சொல்லவே. ஏன்னா அவங்க அந்த லைவில் கொஞ்சம் என்ன கோவமாக பேசியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் சொன்னது அவங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்ட மாதிரி முந்தானையில் ஒரு வீடியோட ஒரு சின்ன ஒரு இது நான் பார்த்தேன். ஸோ அவங்க என்கிட்ட கேள்வி கேட்டிருந்த மாதிரி சொன்னாங்க. இதே வந்து நீங்கள் என்னோட வீட்டில் பேசும்போது நீங்கள் அமைதியாக இருந்தீங்களே கேட்டாங்க. சத்தியமாக எனக்கு தெரியாது சகோதரி, அப்படி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் அதை என்கரேஜ் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ எனிவைஸ் அவங்க சார்பாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நானும் இந்த விஷயங்களை வந்து பேசுனதும் தவறு தான். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பதிலுக்கு பதில் பேசி நம்ம தரத்தை தாழ்த்திக்க வேண்டாமே நான் நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு அதில் ஏதேனும் என்னுடைய வார்த்தைகளை உங்களுக்கு ஏதேனும் காயம் இருந்தால் அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மர்சி, உங்கள் தரத்தை விட்டு எப்பொழுதும் மல்லிகா PS 3660, Mercy உங்கள் தரத்தை விட்டு எப்போவும் இறங்கி வர வேண்டாம்.
அன்வான்ட் கொஸ்டின் வந்தால் ரிப்ளை வேண்டாம், இல்லைனா நம்ம நிம்மதி போயிடும் கண்டிப்பாக. பட் நல்லதோ கெட்டதோ சில விஷயங்கள் அவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம அதுக்கு பதில் கொடுக்குறோம். ஒருவேளை அது அன்வான்டாக இல்லை அது ஒரு தவறுதலாக இருந்தால் நம்ம கொடுக்குற பதில் நேர்மையானதாக இருந்தால் அவங்க இனிமே அந்த மாதிரி என்ன சொல்ல தவறுதலான பதிலை போய் அவங்க எங்கேயும் பேச மாட்டாங்க இல்லையா? ஸோ நம்ம ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது ஒன்றும் தப்பு இல்லை. மசிமா நான் லேட்டாக வந்துட்டேன், நலமாக லைக் போட்டேன், thank you ராணி மேரிமா. நீங்கள் நேற்று லைவில் கூட வரல, பட் இன்னைக்கு லைவில் நான் உங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். Rajikutty 3486, ma'am your speech is very good, so don't trust anyone because you're honourable person. Personally I like you and your acting. நான் கண்டிப்பாக நான் யாரையும் பர்சனலாக ட்ரஸ்ட் பண்ண மாட்டேங்க. ஏன்னா எனக்கு தெரியும், இன்னைக்கு நம்ம கிட்ட ஒருத்தவங்களை பற்றி தவறாக பேசுகிறவங்க நாளைக்கு நம்மளை பற்றி மற்றவங்களிடம் தவறாக பேசுவாங்க. எப்போவுமே நமக்கு ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் என் திருமண வாழ்க்கை முடிஞ்சு நான் வந்த பிறகு எனக்கு சில பக்குவங்கள் வந்தது. சரி, இந்த 40 வயதில் எனக்கு நிறைய பக்குவங்கள் வந்துருச்சு. ஸோ யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்றது அது எனக்கு தெரியும். ஆனாலும் thank you so much for your concern. நீங்கள் என் மேலே உள்ள அதிக அக்கறையில் நீங்கள் எனக்கு சொல்கிறீங்க, மிக்க நன்றி. கண்டிப்பாக நான் அதை கீப் பண்ணிக்கிறேன். Darvej Banu, Sumi still respects your words. At the same time, she wanted to have a good relationship with Satya. She stood for her. Here Sumi had no manipulate, not manipulate your words to Satya. நான் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் பிரிக்கணும் இல்லை பிரிங்கணும் நான் அந்த ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லை சகோதரி. அதே டைமு நான் இந்த மாதிரி பேசுனாங்கன்னு மட்டும்தான் சொன்னேன் ஒழிய நான் அவங்க மேலே வந்துட்டு வீடியோ ரிமூவ் பண்ணுங்க ஆர் அந்த போஸ்ட் ரிமூவ் பண்ணுங்கலாம் நான் சொல்லவே இல்லை. ஸோ நான் பேசுனது இவங்கக்கிட்ட மட்டும்தான், அவங்கக்கிட்ட அந்த புரிதல் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று அது தவறுதலாக போய் அவங்க அதை ஒரு தவறுதலாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ முடிஞ்சு போனதை முடிஞ்சு போனதாகவே விட்டுடலாம். இனிமேல் நம்ம அதை பற்றி பேச வேண்டாம், சரிங்களா? சித்ரா சோ சிஸ்டர், நீங்கள் எத்தனை முறை இப்படியெல்லாம் லைவ் போகிறீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் தற்செயலாக இப்போ பார்க்கும்போது தான் தெரியும் சிஸ்டர். அது கொஞ்சம் ஷோ ப்ளீஸ் சொல்லுங்கள் சிஸ்டர். கண்டிப்பாக கண்டிப்பாக சித்ரா சொக்கலிங்கம். புரோக்கன் அமிர்தம்ஸ் கிச்சன் நல்ல மாதிரி பேசுகிறான் அவன், எந்த பொண்ணையும் அவள் புருஷனையும் எவ்வளோ பேசுகிறான்னு தெரியும், பதிலுக்கு அந்த பொண்ணு பேசாது, எப்படி தப்புன்னு சொல்கிறீங்க அப்படி. நான் அது தப்புன்னு சொல்லவே இல்லைங்களே சிஸ்டர். அதான் அவங்கவுங்க பேசிக்கிறாங்க, பதிலுக்கு பதில் மனுஷங்க பேச தான் செய்வேன், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவங்க ஒரு வீடியோவில் ஒரு சில வார்த்தைகள் ரொம்ப கடினமாக போட்டிருந்தாங்க, அதுதான் சொன்னேன், சரிங்களா? அதை தவிர நான் வந்துட்டு அவங்க பேசுனது தப்பு அது மாதிரிலாம் நான் பேசவே இல்லை, சரிங்களா? நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்க அந்த மாதிரி விஷயங்களை. நான் எப்பயுமே சொல்லுவேன், பேசாதீங்க, உங்கள் தரம் தாழ்ந்து இறங்கி போகாதீங்க, உங்கள் வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் எப்போ கேட்டாலும் தெரியும், ஓகேங்களா? அதுக்கு கீழே வந்து சஞ்சய் சார், நீங்கள் சரியாக கவனிக்கலன்னு நினைக்கிறேன். அவங்க பொதுவாக யாருக்கும் அப்படி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு நேரமாவது யாராவது திருந்த மாட்டாங்களா, இவங்களுக்குள்ள கொஞ்சமாவது எல்லாம் திருந்த மாட்டாங்க, நப்பாசியில் தான் அவங்க அவ்வளோதான் ஒழிய யாரையும் குறிப்பிட்டு உண்மை அதுதான் சஞ்சய். அவருக்கு புரிஞ்சிருக்கு, நீங்களும் புரிஞ்சுக்கணும். நான் யாரையுமே ஒருத்தர் என்னுடைய லைவ்ல கூட இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 20-25 லைவ் போட்டிருக்கேன். ஒரு இது வரைக்கும் நான் ஒருத்தர் கூட மனசு காயப்படுத்துகிற மாதிரியோ ஒரு வார்த்தைகள் என்னை தவறாக பேசுகிறவங்கள கூட நான் தவறாக பேசினதில்லை. அதுதான் என்னோட ஹேபிட் சிஸ்டர். ஸோ நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. SSK Kumar 89875, உங்களை நேற்று லைவ்ல கூட உங்களுக்கு நான் thanks சொன்னேன். மெர்சி மேடம், நீங்கள் எது பண்ணலை, ஆனால் டுமாரோ சொட்டை உங்கள் பேரை ரொம்ப யூஸ் அதை மலருக்கு அதை மக்களுக்கு தோணுது. அந்த இருவருக்கும் என்ன செய்தாலும் மெர்சி பின்னாடி இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. இல்லைங்க, கண்டிப்பாக இருக்கும். அது எப்படிங்க இருப்பாங்க? சரி சரி, ஓகே, நீங்கள் சொல்கிறபடியே நான் இருக்க வச்சு எனக்கு வேணால் ஒரு வேளை வந்து அவங்க பண்ணுறதுக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக சட்டம் வந்து சப்போர்ட் பண்ணுமா? போலீஸ் வந்து சட்டம் சப்போர்ட் பண்ணுமா? இல்லையே. சட்டம் என்ன என் கையிலேயே இருக்குது, நானாக எழுதி வச்சுருக்கேன், அது எப்படிங்க பண்ணும்? என்ன என்ன பிரதர் அப்படி சொல்கிறீங்க? கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஒரு நாளும் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். நான் அந்த மாதிரி ஆள் கிடையவும் கிடையாது. சரி, தவறுனா தவறு தான் என்னை பொறுத்த மட்டுக்கு. அது ஒரு சில விஷயங்கள் தவறாக இருந்ததால தான் நான் அந்த ஒரு தம்பி விஷயத்தில் கூட நான் போய் நின்னது. ஏன்னா அது தவறு. பட் அவன் தவறு பண்ணானா நான் அதை பற்றி பேச வரலை. ஆனால் ஒருத்தவங்களுடைய சூழ்ச்சியால் அது ஒரு தவறு நடந்ததால தான் நான் பேசினேன். அதனால் வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள், நான் அது கூட நிற்பேனா? நான் நிற்கலாம், ஆனால் சட்டம் நிற்காது. சரிங்களா? முதல்ல தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. அவங்க என் பேரை சொன்னால் அதுக்கெல்லாம் வந்து நான் பொறுப்பேற்க முடியாது இல்லைங்களா? எஸ்கே குமாரோட கமெண்ட் கீழே ராம்கோபி பிரதர் சொல்லியிருக்காரு, எஸ்கே ப்ரோ 3 பேரும் ஒன்று தான், மர்சி சிஸ்டர் தான் தன் பண்ணின தப்பு இவங்களுக்கு உதவி பண்ண. உண்மை அதுதான். சரிங்களா? நான் ஒரு சில உதவிகள் பண்ண போய் அது எனக்கு என்னுடைய இமேஜுக்கு பாதிப்பானது வழி மற்றபடி இல்லை. நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட என் பேர் சொல்லாதீங்க, ஏன் சொல்கிறீங்கலாம் நம்ம கேட்க முடியாது. அவங்களே யோசிக்கணும். இப்போ ஒன்றுமே இல்லை, நம்ம ஒரு சில உதவிகள் செய்கிறோன்னா அது செஞ்சால் அதை சொன்னால் மற்றவங்க திட்டுறாங்கன்னு தெரியும் பொழுது மறுபடியும் அதை சொல்கிறாங்க இல்லையா? நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஸோ நான் அதனால தான் நான் ஒதுங்கிட்டேன், அது சுத்தமாக நான் ஒதுங்கிட்டேன். ஸோ நான் முக்கால்வாசி இப்போலாம் வீடியோவே பார்க்கறது கூட இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்கலன்னும் போது நான் அதை பார்க்கறது கூட இல்லை. ESH7C don't feel sister, நீங்கள் bold lady, daily Bible words 5 minutes பேசுங்க. கண்டிப்பாக டெஃபினெட்லி பேசுகிறேன். ஸோ அது வந்து பேசுகிறதால சிலருக்கு மதத்தை இது பண்ணுறோன்னு தோணக்கூடாதுன்றதால தான் நான் அது பேசாமல் இருக்கேன். My sister, எங்கள் அப்பாக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எங்கள் அப்பாவுக்கு நான் தான், எங்கள் அப்பாவுக்கு கேன்சர் பேஷண்ட், அப்பாவும் அம்மாவும் நான் தான் பார்த்துக்கிறேன். எனக்கு ஹஸ்பண்ட் கிடையாது, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. எங்கள் அப்பாவுக்காக ப்ரே பண்ணிக்கோ. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக நான் பேசுகிறேன், ஜெபம் பண்ணிக்கிறேன். சித்ரா சொக்கலிங்கம், நீங்களும் உங்கள் நம்பிக்கை விட்டுறாதீங்க. நம்ம இன்னொருத்தர் மூலமாக ஜெபம் பண்ணதை நீங்கள் டேரெக்டாக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்துக்கு கண்டிப்பாக பதில் கொடுப்பார், உங்களுடைய கஷ்டங்களை நீக்குவார். கண்டிப்பாக உங்கள் நாள் ஒரு நாள் சந்தோஷமான நாளாக மாறும். அது கூடிய சீக்கிரத்தில் கடவுள் அந்த ஒரு நாளை உங்களுக்கு கொண்டு வருவார். விஜி E3H அவங்க போட்டிருக்காங்க, மர்சிமா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Today live 90K views, morning 1 lakh வரும்னு நான் வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள் மர்சிமா. உண்மையாகவே, ஏன்னா நேர்மையான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசும்போது கண்டிப்பாக மக்களுக்கு அது ரீச் ஆகும். விருப்பப்பட்ட மக்கள் கண்டிப்பாக அதை பார்க்க தான் செய்வாங்க. எதிர்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவ் வந்து ஈஸியாக வந்து மக்களை வந்து ரீச் ஆகிடும். பட் பாசிட்டிவ் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். பட் கண்டிப்பாக அது ரீச் ஆகும்னு எனக்கு தெரியும். So thank you so much for all of your support. உங்கள் ஒவ்வொருத்தருடைய வியூஸும் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் தான் இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு இருக்கேன். So thank you so much. நான் எப்போவும் உங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு வியூவர்ஸ்க்கும், அது குட் ஆர் பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க, என்னை நேசிக்கிறவங்க, அவங்க வெறுக்கிறவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் ஒன்று சொல்லவா, எங்கள் அப்பா அம்மா சொல்லதே நான் கேட்க மாட்டேன், நீங்கள் எப்படி? பரவாயில்ல, நீங்கள் நேற்று வந்த மாதிரி தெரியல லைவ், நீங்கள் கேட்காதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உலகம் உங்களை கேட்க வைக்கும்.
Sara Ali Khan, Mercy ma'am, please understand why people getting angry on you. If yesterday live Surya is saying all of our mistakes, my mercy was not that that time. Else we couldn't have gone to jail. It's like you will support them for everyone. கண்டிப்பாக அதை நம்ம ஒரு பாசிட்டிவாகவே எடுத்துக்கலாமே. ஒருவேளை அவங்க தெரியாமல் செஞ்ச அந்த தவறுகள் அப்போ நான் இருந்திருந்தா மேபி அவங்க லைஃப்பில் இல்லை அவங்கள எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் அந்த தவறுகள் செய்ய விடாமல் நான் தடுத்திருப்பேன். ஒருவேளை நீங்கள் அப்படி எடுத்துக்கோங்களேன், சரிங்களா? நீங்கள் அதை வேறு மாதிரி எடுக்கிறீங்க இல்லையா? இப்போ கூட அவங்க நிறைய வார்த்தைகள் பேசும்போது நான் அவங்கள கண்டிச்சுட்டு தான் இருப்பேன். அது பண்ணாதீங்க பண்ணாதீங்க நான் எப்போவுமே சொல்லிட்டு தான் இருப்பேன். ஸோ அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கோங்க, நீங்கள் அதை வேறு பார்வையில் எடுத்துக்காதீங்க. நான் எப்பவும் யாருடைய தவறுகளுக்கும் நான் உடனே நிற்கவும் மாட்டேன். நான் அந்த மாதிரி ஆள் இல்லை, நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு ஆள். என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு, பர்சனலாக தெரிஞ்சவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். நேற்று 6 மணி லைவ்ல உங்கள் அண்ணா எவ்வளோ பேசுன அந்த பொண்ணு அழகு அழை, நான் இதுக்கு ரிப்ளை கொடுத்துட்டேன். ஜனனி ஜனனி மர்சி மேம், நீங்கள் யாரை பற்றி பேசினாலும் உங்களை யார் தப்பாக பேசினாலும் தப்பு தான். ஆனால் அந்த சிஸ்டர் ரொம்ப அசிங்கமாக பேசி திரும்ப அந்த சிஸ்டர் ரிப்ளை கொடுத்தா கண்டிப்பாக புரியுது, எனக்கு புரிஞ்சிருச்சிங்க. ஸோ அதை பற்றி நம்ம மறுபடியும் பேச வேண்டாம். அதுக்கு அவங்களும் ரிக்ரேட் பண்ணிட்டாங்க, நானும் ரிக்ரேட் பண்ணி சாரி கேட்டுட்டேன். ஸோ ஜஸ்ட் அதை அதோடு விட்டுடலாம். ஏன்னா நம்ம இன்னும் ஃபர்தராக அதை பற்றி பேசி பேசி ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்திக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே மொழி, ஆமாம் இங்கே வந்திருந்தாங்க மர்சி சிஸ்டர். நான் அந்த லைவ் சிறிது நேரம் இருந்தேன். அவங்க அப்படி போட்ட கமெண்ட்ஸ் பார்க்கல சிஸ்டர், இல்லைன்னா அங்கே கேட்டிருப்பேன். பரவாயில்ல ராம் பிரபு, அவங்க முடிச்சிட்டாங்க, அது முடிஞ்சது. அக்கா உங்கள் உண்மையான உழைப்பு செய்கிறீங்க, அது யாருக்கு வேணாலும் உரிமை, அது உங்கள் உரிமை, ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ராஜா சுசி. மர்சி சிஸ்டர் கொஞ்சம் உறவுகள் தோட்டம் வந்துட்டாங்க, அதான் லைவ்ல. பட் பரவாயில்ல பிரதர். ஆனால் நீங்கள் நேற்று என்னோட லைவ்ல வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என் உடன் பிறக்காத ஒரு சகோதரர் வந்த மாதிரி. எப்பவும் வாங்க, எப்பவும் உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. உங்களை திட்டி கமெண்ட் போட்டதுக்கு உங்கள் லைவில் கமெண்ட் போட்டு உரிமை இழக்கிற லைவ் கண்டிப்பாக பார்ப்பேன். மொழி மொழி தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க, ஓகேங்களா? அந்த வார்த்தைகளை நீங்கள் தயவு செஞ்சு பேசாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் லைவுக்கு வரணும், எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மர்சி சிஸ்டர் நலமாக இருக்கீங்களா நீங்கள் கேட்டீங்க, கண்டிப்பாக நலமாக தான் இருக்கேன். நான் சொன்னது தவறாக நினைத்தால் சாரி மேடம். எஸ் குமார் தயவு செஞ்சு 8989875 தயவு செஞ்சு சாரி எல்லாம் கேட்காதீங்க. சாரி கேட்குற அளவுக்கு நான் ஒரு சாதாரண மனுஷி, தவறுகள் இயல்பு தான், அது பரவாயில்ல, நான் புரிஞ்சுக்கிறேன், அவ்வளோதான், ஓகேங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் வேணும். கலைவாணன் கலை வாணி கலைவாணி இல்லைங்க, நான் ஃபோன் நம்பர் வேண்டாம். நீங்கள் எதுனாலும் இதில் பேசுங்க. இல்லைனா என்னோடய ஃபேஸ்புக்கில் இருக்கேன், வாட்ஸ்அப்பில் இருக்கேன், ஐ மீன் சாரி இன்ஸ்டாவில் இருக்கேன். ஸோ நீங்கள் அங்கே வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you so much. நிறைய பேர் இவ்வளோ கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. என்னால் இது எல்லாத்தையும் படிக்க முடியல, ஏன்னா அதுக்குரிய டைம் கொஞ்சம் நேரம் தான் போதும். பட் உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும். எப்பவும் சந்தோஷமாக இருங்க, பாசிட்டிவாக நினைங்க. மற்றவங்கள பற்றி பேசிட்டு மற்றவருடைய என்ன சொல்ல கண்ணீரில் வந்துட்டு நம்ம குளிர்காய வேண்டாம். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைங்க, நம்மளை சுற்றியுள்ளவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. நம்ம குடும்பம் தன்னால் நல்லா இருக்கும், ஓகேங்களா? குறைகள் வாழ்க்கையில் இருக்கும். எல்லாம் நிறைகளாக இருந்தால் அப்புறம் எதுக்கு வாழ்க்கை? என்ன சுவாரஸ்யம் இருக்காது. குறையில்லாத வாழ்க்கை வாழ்க்கை கிடையாது. குறைகள் இருக்கும். அந்த குறைகளை எப்படி நிறைவாக மாற்றுதுன்னு தான் நம்ம கையில் இருக்குது. ஸோ சந்தோஷமாக இருங்க. இந்த நாளை ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பிங்க. கடவுள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மையாக கொடுப்பார். எந்த வாசல்களாக அடைஞ்சிருக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ அந்த வாசல்களாக உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கும். தைரியமாக முன்னேமா போங்க, நிம்மதியாக போய் வேலையை பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள், எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. Take care. முடிஞ்சால் இன்னைக்கு ஈவினிங் 4 மணிக்கு நம்ம லைவ்ல சந்திக்கலாம். Bye bye, love you, thank you so much.